வேலை செய்யலாம்.
நல்லா இருக்குது அடி தேவையா நாயம்.
வீட்லயே ஒர்க் பண்ணலாம்.
காலையில இந்த தெருவில் இறங்கி போனா பேசுவாங்க, இதோ போறான் பத்தியா கரண்ட் பில்ல கட்டினா டாபருமா. பையா பையா டேய் தபரா.
என்னங்க வணக்கங்க வணக்கங்க.
ஐயோ ஐயோ
என்னங்க வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
வாழ்க வாழ்க.
ஐயோ, இந்த தேவடியா ஒரு அப்பா.
நான் ஒரு ஆட்சி
அது கேவலியா போடி உள்ள மாமா.
அடி தேவடியா.
யார் இந்த ஆட்சி?
ஐயோ ஆ ஆட்டியா ஐயா அம்மா ஆமா நான் செய்கிற ஆட்டி கொல கொல.
அதுதான்
ஐயோ எப்படியா மண்டையா உயிர் நண்பன் கூட அடையாளம் தெரிய மாட்டேன்.
பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கூட நல்லா சாப்பிடுறீங்களா?
எனக்கு குடிப்பதற்கு தண்ணி தாங்க வேண்டும், தண்ணி.
ஐயோ எப்படியா முண்டை என்ன கூட இப்படி தம்மா. ஏ பையா ஐயோ ஐயோ சொம்பு ஏ சொம்ப போடாதடா.
ஏய்,
அம்மா ஐயோ தேவடியா என்ன தெரியா இன்னைக்கு என்ன நடக்குமோ?
என்னங்க என்ன இந்த உரி நிறைய இருக்குது?
சைலண்ட் சைலண்ட்.
என்னங்க அது மூலிகை ரசம், என்ன நம்பு.
அப்பா ஐயோ அந்த மூட
ஆபத்து என்பது வராது.
டேய் வாடா வா.
ஆவண்டா.
வீட்டுல அரிசி இல்ல, எண்ணெய் இல்ல, பருப்பு இல்ல, உளுந்து உப்பு கூட இல்லடா. அதனால இவனை வச்சுனா கண்டிப்பா எல்லாம்
உப்பு இல்லைன்னா
பாப்பா பேசாதீங்க.
டேய் மில்லியா, டேய் மில்லி. அம்மா பையன் மொத்தத்தை குத்துக்கிறான். இன்னைக்கு என்ன நடக்குமோ? என்ன உயிரா வைப்பானோ? ரொம்ப போட்டுட்டான். டேய் லைட்டு கம்பம் சாயிரப்பா, நீ தாண்டா லைட்டு கம்பத்து மேல சாயு. உங்க அப்பா வடதிசப்பா,
யார் அவன்? எங்க இருக்கிறவன்?
நான் யாருன்னே தெரியல.
யாரும் தெரியல.
பையன் கரண்ட் பில்ல கட்டிட்டு தான் வருவான்னு இறங்கி நவுத்து தேவடியா. ஐயா எல்லாத்தா என்ன பாராத்தா 1050 எக்கர் சொல்லாத்தா.
ஏய், என்ன இந்த அலங்கோலம்?
வேண்டுதல் வேண்டுதலுன்றன.
என்ன இந்த அலங்கோலம்? வேண்டுதலா? எதுக்கு, எங்க, எதற்கு வேண்டுதல்?
திருப்பதி முருகர் கோயிலுக்கு வேப்பஞ்சாலை போட்டு
கேளுங்கய்யா கதைய. திருப்பதியில முருகனா? அப்ப திருத்தணில யாரு இருக்கு?
நொங்கடாச்சாரம்
ஆமா, என்ன இது? போகும்போது நல்லா டிப் டாப்பா போன, வரும்போது லாரியில அடிபட்ட நாய் போல வந்து நிக்கிறேன்.
வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க.
வேண்டுதல் வேண்டுதல் அடிச்சாலும் அடிப்படாதே, மோசமா.
சீனி அடுப்பு.
ஆமா, ஏய் எங்க போன?
என்னது எங்க போனா?
பிள்ளை இடத்துல போன 1050 ரூபாய்.
1050 ரூபாய் கேக்கு. நீ வேற கடை சட்டி சுட்டதாடா, கை சுட்டதாடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
ஐயோ
ஆமா சரி விடு. ஏய்,
சைலண்ட்.
உன்னை பத்தி எனக்கு என்ன இருக்கு? என் மகன் வந்தவுடன் இந்த அமரவர் நாட்டு மன்னனாக முடிச்சுட்டு அழகு பார்க்க வேணும். என் மகன் மகளே எங்க? தாய் மகளே, மகளே.
கோபாலே வா கோபாலே,
ஏய், என் மகன்டா.
யார தேடுறான்?
அவன் தங்க கம்பிடா, தங்க கம்பி.
தங்கத்தை தாங்க உருக்கிங்கிறாங்க.
ஏய், அவன் பச்சை மண்ணுடா, பச்சை மண்ணு.
20 நேரம் பேசி யாரை முத்தத்துல பாரு.
என்ன சொல்ற?
மண்ணு சூடு இல்லை.
என் மகனா?
அடி மாசம் கத்து
டேய், ஆமா உன்னோட தான் அனுப்புறேன் என் மகனை.
எங்கன்னு கேக்குற?
ஏய், இருப்பது 4 திசை, 3 திசை எங்க வேணாலும் செல்லலாம், வட திசை செல்லக்கூடாது என்று கூறினடா.
ஆயா
ஏய், என் மகன் என் வார்த்தை எப்போதும் மீற மாட்டான்டா. என் சொல்லு மேலே நிற்பான்.
ஐயோ, அங்கே தான் நின்னுங்கிறான். வாடா வாடான்னு கூப்பிட்டாங்கன்னு அங்கேயே தலைய மாட்டிக்கணும். எப்பா
ஆமா, நீ கூறுவதை பார்த்தால் உன்னுடைய வார்த்தையில் ஏதோ சூட்சுமம் இருக்கிறது.
தப்பா நினைக்காதீங்க.
ஏடா?
1050 ரூபாய் நான் எடுத்து போனோம்னா முதல்ல நான் பணத்தை கட்டிட்டேன்.
ஆமா கட்டிட்ட.
உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துக்கிறான்.
என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரச, வருங்காலம் இந்த நாட்டு மண்ண வில்லு வந்து அவனை விட்டுருக்கியா?
பில்லு போனா போட்டோம் வாடான்னு கூப்பிடுறேன். கவுண்டர் உள்ள தலையை விட்டுக்கணும்.
ஐயோ, ஏய்,
எடுக்க முடியாத தடி ஜனஞ்சு கிடக்குறான்.
என்ன சொல்ற? நீ சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு.
ஐயா உன் பையனை எங்க எடுத்து போய் நிறுத்துற பாரு நம்புற.
ஆமா,
கரெக்டா நிறுத்திட்டு வந்துக்கிறேன்.
நீ நல்லவடா. நீ என் மகனை உயர தூக்கி நிறுத்தி இருப்பியா?
என்ன என்ன நினைச்ச? என்ன உயரம்? அவ்வளோ உயரம் கிடையாது.
சுத்தமான உயரத்துல சுத்துறான் பாரு.
சும்மா
ஐயா, இருப்பது 4 திசைகள்.
நான்கு திசை.
3 திசை எங்க ஒன்னால போகலாம், வட திசை போகக்கூடாது என்று உரை.
ஆமாண்டா. ஏய், என் மகன் என் வார்த்தை மீற மாட்டான்டா, மீற மாட்டான்.
உனது மகள் இந்நாட்டு இளவரசர் வட திசை சென்று விட்டார்.
என் மகன் இளவரச முரளி.
ஆய் மனோ, அது முதலில் என்ன வரும்? அது படுத்தா
வேலையில எங்கிட்டுக்கிறான்?
பாய் விரித்தா அது பைங்கிரி நான்
வா, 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 வா.
படுத்தா
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
உதட்டோடு உனக்கு நான் ஒத்த முத்தோ
கூட
என் மகன் உலக அனுபவமே தெரியாதடா. அந்த பச்சில குழந்தைய கத்திட்டடா பாவி. என் மகன் பச்சில குழந்தைய கத்திட்டியே.
நடக்குது, வேலை நடக்குது.
ஐயோ, டேய், என் மகன் அவன் என்ன பண்ணான்னு தெரியல.
ஏய் மனோ, என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம்.
ஐயோ ஐயோ.
இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
டேய்,
யாரா எப்படியா உங்க
ஏய், தட்டு போய்
ஏய் அம்மா தாயே,
டேய், யாரா அவன்? என்னங்க இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையை
மனோ,
ஐயோ,
கிடைக்காது போல. ஆனா ஒண்ணு அம்மா தாய் அம்மா தாய் வந்துடுறாங்க.
பிச்சைக்கார பசங்களா?
டேய், யாரா அவன்? இறந்த பையன்.
நான் தான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
டேய், எவன்டா அவன்? இங்க பாரு, நானும் என் வீட்டுக்கார உள்ள லிங்க பூஜை சென்றுட்டு லிங்க பூஜை.
டாபர் சிவாய நமக, சிவாய சிவாய நமக.
என்னடா
ஐயோ, இந்த பாவி தாங்க தப்பு தப்பா நினைக்கிறேன்.
என்னாச்சு?
பையன் உள்ள லிங்க பூஜை செய்யறானா, நம்ம போய் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு கொஞ்சம் பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க.
பார்த்துட்டு எப்படி எங்க போச்சா?
செய்ய மாட்டாங்க.
எங்க போச்சா?
யார் அவ? ஏய்! எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
ஏன் வந்த? ஒரு பொம்பளை மேல கையை வைக்கிற டேய், நான் யாரு தெரிஞ்சா பேச மாட்டேன்.
பொம்பளைங்களா?
நான் பச்சை பொறுக்கிறேன் நான் பையா.
பச்சையா பொறுக்கிற காஞ்சி போனா தான் பொறுக்கணும்.
நான் பொம்பளை நினைச்சியா? நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா.
எனக்கு தெரிஞ்ச.